அயலி சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போலீஸ்காரியும் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தா. அந்த போலீஸ்காரி இருந்த இடம் தெரியாமல் வச்சாச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பொம்பளை போலீஸ் வந்திருக்காளா அப்படின்னு வர்மா சொன்னதை நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அயலி. அவன் சொன்னதை அம்மாவை தான் சொன்னாங்கன்னு அயலிக்கு புரிஞ்சிருச்சு. ஒருவேளை அம்மா உயிரோடு தான் இருப்பாங்களா, உயிரோடு இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க அயலி. இங்கே பாவைக்காக சிவா சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ அயலி வந்து உட்காந்துருக்காங்க. அயலிக்கிட்டையும் ஊட்டி விட சொல்லி கேட்குறாங்க. இதை பாருங்க, குழந்தைங்களுக்கு தான் ஊட்டி விடுவாங்க, பெரியவங்களுக்கெல்லாம் யாரும் யாருக்கும் ஊட்டி விட மாட்டாங்க. பேசாமல் நீங்கள் எடுத்து சாப்பிடுங்கிறாங்க அயலி. அயலி சிவா ரெண்டு பேருமே பாவைக்கு ஊட்டி விட்டுட்டு சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பாவையும் சிவா கிட்ட விளையாடிக்கிட்டு தன்னையும் மறந்து அவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிற அந்த பக்கமாக உதய பெருமாளும் சரி இந்திராணியும் சரி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பாவை தன்னையும் மறந்து விளையாடுறத பார்த்து ரசிக்கிறாங்க. சிவா ஏக்கத்தோட எனக்கு யாருமே சின்ன வயசுலேருந்து ஊட்டி விடல, யாராவது ஊட்டி விட்டா சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. அதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு தான், உங்களுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க அயலி. இதை பார்த்துட்டு இருந்த இந்திராணி வந்து, நீ என் தம்பி, நான் உனக்கு ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஊட்டி விடுறாங்க. அப்படியே கண்கலங்கி நிற்கிறாரு சிவா. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ரித்திகா, என்னது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, கூட பிறந்த தம்பி மாதிரியே இவங்க நினச்சிக்கிட்டாங்க, அதனால தான் இவங்க இங்கேருந்து வெளியில போகாமல் அசராமல் இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க ரித்திகா. இப்போ இந்திராணியை பார்க்கறதுக்காக அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் அவங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இந்திராணியை பார்த்தா கண்டிப்பாக இந்த கோயில் விசேஷத்துக்கு அவளும் உதவுவா. இந்திராணிக்குன்னு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குது ஊருக்குள்ள. அதனால இந்திராணியை பார்த்து ஊர் விசேஷத்தை பேசிட்டு போலாங்கிறதுக்காக வந்திருக்காங்க. செல்வநாயகி பார்த்துட்டு, அடடே வாங்க வாங்க உட்காருங்க, இந்திராணியை பார்க்க வந்திருக்கீங்களா, இன்னமும் இந்திராணி மேலே பாசம் குறையாம இருக்கீங்கிறாங்க. ஆமாங்க, இந்திராணியை பார்த்து விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயமா வந்தீங்கன்னு என்கிட்ட சொன்னா நான் சொல்லிடுவேங்கிறாங்க. பரவாயில்ல, இந்திராணியும் வரட்டும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சாப்புல சொல்கிறேங்கிறாங்க. என்ன விஷயம்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்திராணியவே தான் பார்த்து சொல்லணுமா அப்படின்னு நினச்சிட்டு ரித்திகா இருக்கும்போது அங்கே செல்வநாயகி போய் இந்திராணியை கூட்டிகிட்டு வராங்க. இந்திராணி வந்ததுக்கு அப்புறமா, அடடா வாங்க வாங்க, என்ன விஷயமா இவ்வளவு தூரம் என்னை பார்க்க வந்திருக்கீங்கிறாங்க. ஆமாம்மா, உங்கள் வீட்டில் ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கு, ஊரில் திருவிழா வச்சிருக்கோம், அந்த திருவிழாவில் உங்கள் குடும்பத்தோடு எல்லாரும் வந்து கலந்துக்கணும், திருவிழாவை கொண்டாடின மாதிரியும் இருக்கும், இந்த ரெண்டு புது தம்பதிகளும் வந்து வாழ்த்தி சிறப்பாக அவங்க கொண்டாடின மாதிரியும் இருக்குங்கிறாங்க. நீ அங்கேயே தங்கி திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இதை கேட்ட கபிலன், ஐயோ அக்காவுக்கு நிறைய வேலை இருக்குது, அப்படி இருக்கும்போது அக்கா வந்து அங்கே எப்படி வந்து தங்குவாங்கங்கிறாங்க.
நீ
வருவீங்கிற நம்பிக்கையில தான் நாங்களும் இவ்வளோ தூரம் வந்து கூப்பிட்டுருக்கோம், நீ வந்தால் எங்களுக்கும் சந்தோஷமா இருக்குங்கிறாங்க. ஐயா, என்னை மதிச்சு இவ்வளோ தூரம் என்னை வந்துருவான்னு நம்பிக்கையோடு வந்து கூப்பிட்டுருக்கீங்கல்ல, கண்டிப்பாக நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க இந்திராணி. இது கேட்டு அந்த பெரியவரும் ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்லம்மா நீ வரேன்னு சொன்னீங்க, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நீ எப்படியும் அந்த திருவிழாவில் கலந்துக்கணும், கலந்துக்கிட்டா ரொம்ப விசேஷன்ட்டு போகிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருந்ததையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரித்திகா போய் செல்வநாயகிட்ட கேட்குறாங்க, என்ன அந்த ஊரில் இந்திராணி அன்னைக்கு தான் மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கா, அவங்க இல்லாமல் போய் நம்ம போனால் அந்த மரியாதை நமக்கு கிடைக்காதாங்கிறாங்க.
எது
எல்லாம் கிடைக்கும், இந்திராணி வந்தானா கண்டிப்பாக இந்திராணிக்கு மட்டும்தான் கிடைக்கும், நம்ம ஓரமாக தான் நிற்கணுங்கிறாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இந்த விசேஷத்தில் இந்திராணியை கலந்து கூடாமல் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க ரித்திகா. அடுத்த நாள் எல்லாரும் திருவிழாவுக்கு போகலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது சிவா அயிலி அவங்களையும் கிளம்ப சொல்லியிருக்காங்க இந்திராணி. அவங்களும் ரெண்டு பேரும் கிளம்பி வந்து நிற்கும்போது ரித்திகா செல்வநாயகி இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு, ஆமாம் நீங்கள் எதுக்காக எங்களோட கிளம்பி வர்றாங்க, எங்கள் குடும்பத்தை மட்டும்தானே அவங்க கூப்பிட்டுருக்காங்க, இந்த குடும்பத்தோட நான் நீங்கள் வந்தீங்கன்னா இந்திராணி மூத்தவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுவா, அதுக்காகத்தானே நீங்கள் முந்திக்கிட்டு வந்து முன்னாடி நிற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் அயலியும் சிவாவும் போக்குன்னு போயிடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு போனதுனால தான் அண்ணி கிளம்ப சொன்னாங்க, நாங்கள் கிளம்புனோம், வேற எந்த ஆசைக்காகவும் நாங்கள் கிளம்பலைன்னு சொல்கிறாங்க. அப்போ சரி பேசாமல் வீட்டோட கிடங்க, குடும்பத்தோட வர சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா அது எங்கள் குடும்பம் மட்டும்தான், நீங்கள் கிடையாதுன்னு சொல்கிறாங்க ரித்திகா. இதை கேட்டு அயலியும் சிவாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. சரி அவங்களுக்கு விருப்பம் இல்லாத போது நம்ம போகக்கூடாது, வேண்டாம் அயலி அப்படின்னு சிவா சொன்னதுக்கப்புறம் அயலியும் சரிங்கிறாங்க. இங்கே இந்திராணி எல்லாரும் கிளம்பியாச்சா அப்படின்னு வந்து பார்க்கும்போது எல்லாரும் கிளம்பி இருக்காங்க. எங்கே சிவா அயலி ரெண்டு பேர்த்தையும் காணான்னு பார்க்குறாங்க.
ஐலி
சிவா இன்னும் ரூமில் தான் இருக்காங்களா அப்படின்னு போய் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி அப்படி கோந்திருக்கிறத பார்த்துட்டு இந்திராணி கேட்குறாங்க, என்ன அயலி சிவா ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்கல்ல, அப்படியே வரல வாங்க போகலாங்கிறாங்க. இல்லை எங்களுக்கு இன்னும் மனசு சரியில்லை, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, நாங்கள் மறுபடியும் ஒரு நாள் வந்து பார்த்துக்குறோங்கிறாங்க. ஏன் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? இது நம்ம ஊர் விசேஷம், நீங்கள் வராமல் எப்படி, நீங்கள் கிளம்பி வந்துதான் ஆகணும், வாங்க, அதான் ரெடியாக இருப்பீங்க போல இருக்கு, வாங்க போகலாங்கிறாங்க இந்திராணி. அயலி சிவா உங்கள் ரெண்டு பேர்த்தோட முகத்தை பார்த்தாவே தெரியுது, ரித்திகாவோ அல்லது கபிலனோ ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும், அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி முகம் வாடி இருக்கீங்க, நான் போய் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரித்திகாவை போய் திட்டுறாங்க இந்திராணி. அப்போ ரித்திகாவுக்கு சரியான கோவம் வருது. என்ன நீ நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க, அப்புறம் திரும்ப வரலேம்பாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் தான் வந்து எங்களை பேசுவீங்களா, அதெல்லாம் நாங்கள் கிடையாதுங்கிறாங்க ரித்திகா.
என்ன
என்ன நடக்குதுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா ரித்திகா?
ஐலி
சிவாவை பற்றி எனக்கு தெரியும், அவங்களும் நம்மளோட ஆசையாக கிளம்பி வந்தவங்களே நீ வேண்டான்னு சொல்லியிருக்கேங்கிறாங்க. ஆமாம் நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அவங்க எதுக்காக நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து வரணும், அதான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேங்கிறாங்க ரித்திகா.
ச
உன்னையெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன், கூட பிறந்த அக்கா, ஆனால் அவளை நீ அக்காவா மதிக்கல, ஆனால் அயலி அப்படியா நடந்துக்கிறா, எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிறா, இது வரைக்கும் உன்னை ஏதாவது ஒரு தப்பு தவறு சொல்லியிருப்பாளா, ஆனால் நீ தான் அவளை வேண்டா வெறுப்பா வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்க. சே இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, கூட்டு குடும்பமாக இருந்துக்கிட்டு நம்ம பிரித்து வச்சுட்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம்? அயலி சிவா நான் கூப்பிட்றேன், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வாங்கங்கிறாங்க இந்திராணி. ரித்திகா அப்போ தான் சரியான சிக்கெடுக்கிறாங்க. சரி சரி அப்போ அவங்க முக்கியம்னா அவங்களே கூட்டிகிட்டு போங்க, நான் வேணா வரல அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ செல்வநாயகி போய், என்ன ரித்திகா நீ தான் இந்த வீட்டோட மருமக, அதுவும் மூத்த வாரிசு, நீ ஏன் வரலன்னு சொன்னால் அவங்களுக்கு இன்னும் இடம் கொடுத்த மாதிரி ஆயிடாதா?
நீ தான்
இந்திராணி ஒரு நேரத்தை போல ஒரு நேரம் இருக்கிறது இல்லை, எல்லாருமே முக்கியம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கா, ஆனால் என்னதான் இருந்தாலும் அதிக உரிமை உனக்கு தான், நீ வரலேன்னு சொன்னாலும் சரி இருந்துட்டு போன்னு சொல்கிற நிலையில இருக்காங்க, அதனால நீ விட்டு கொடுக்காத, உன்னோட உரிமையை நீ விட்டு கொடுக்காத, நீ கிளம்பி வா, இதுக்கெல்லாம் பெருசாக கோச்சுக்காதேன்னு சொல்லி செல்வநாயகி சமாதானம் பண்ணி ரித்திகாவை கூட்டிட்டு போறாங்க.
இப்ப ரித்திக்
ரித்திகா கிட்ட ரகசியமாக ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. இதை பார் ரித்திகா, நம்ம கிராமத்துக்கு போனதும் நம்ம வேலையை காட்ட ஆரம்பிச்சிடணும். எப்படி தெரியுமா, இந்திராணியை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும், கோணி குறுகி அவமானப்பட்டு நிற்கிறத நம்ம கண்கொள்ளா காட்சியாக பார்க்கணும் ரித்திகா, அதுக்காகத்தான் இப்போ நானும் சேர்ந்து இதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டு போகிறேன் தெரியுமா.
இந்திராணி
இந்திராணி அயலியும் சிவாவையும் அவள் விருப்பப்படி கூட்டிகிட்டு வரட்டும், அந்த இடத்துல எல்லாம் என்ன நடக்குதுன்னு மட்டும் நீ வந்து வேடிக்கை பாருங்கிறாங்க. ஓ அப்படி சொல்ல வரீங்களா, அப்போ சரி நானும் கிளம்பி வரேன்னு சொல்லி ரித்திகாவும் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு போன ரித்திகாவை சமாதானம் பண்ணுறதுக்காக வந்த அயலி இங்கே காது கொடுத்து கேட்குறாங்க.
வரங்க
செல்வநாயகம் ரித்திகாவும் பிளான் போட்டு வர்றதை அயலி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓஹோ அண்ணியை அவமானப்படுத்துறதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் தந்திரமாக பிளான் பண்ணிட்டு வரீங்களா, சரி வாங்க, அங்கே நான் இருக்கிற வரைக்கும் அன்னைக்கு எந்த ஒரு அவமானமும் நடக்க நான் விட மாட்டேன்னு நினச்சிட்டு வராங்க அயலி.
ஐலி
இந்த விஷயத்த சிவா கிட்ட சொல்கிறாங்க. சிவா ஓ அப்படி கதையா, அப்போ அக்காவை அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இந்த ரித்திகா ஏற்பாடு பண்ணியிருக்காளா? ஆனால் எக்காரணத்தை கொண்டு அக்காவுக்கு எந்த ஒரு அவமானமும் அசிங்கமும் வந்துடக்கூடாது.
அக்காவுக்கு
அக்காவுக்கு ஒரு அவமானம்னா இந்த தம்பி நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினச்சியாயிலே, அது மட்டும் நடக்காது. எங்கள் அக்காவை சுற்றி என்ன நடந்தாலும் அதை நான் தாங்கி பிடிக்கிற சக்தியோடு தான் அந்த இடத்துல சுற்றிட்டு இருப்பேங்கிறாங்க. ஆமாம் ஜூனியர், இந்திராணி அண்ணி நம்மளை எவ்வளவு நம்பிக்கையோடு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அவமானமும் நடக்க விடாமல் நம்ம தான் பாதுகாத்துக்கணுங்கிறாங்க அயலி. எல்லாரும் ஜோடி ஜோடியாக கிராமத்து விசேஷத்துக்கு போகிறோம். அங்கே அண்ணி மட்டும் தனியாக வராங்க. அங்கே செழியன் சார் வந்தாவும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு இருக்குல்ல, அவரையும் நம்ம வர சொல்லி கூப்பிடலாமான்னு கேட்குறாங்க அயலி. ஆ சூப்பர், சரி நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிவா செழியனை வர சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வந்தால் இந்திராணி கோவப்படுவா, அவள் என்னை பார்த்தாவே கடுப்பாயிடுவா, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை, நான் வரலைங்கிறாங்க செழியன். இந்திராணியும் என் பொண்ணு பாவையும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க. அட என்னங்க நீங்கள் நீங்களா ஒரு கற்பனையை பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வந்தா இந்திராணிக்கு சரியா இருக்காதுன்னு நினச்சிட்டு நீங்கள் ஓரமாக ஒதுங்குறது தான் தப்பு. நீங்கள் நேருக்கு நேர் மனசு விட்டு பேசுனீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஆனால் உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு வெளிப்படையாக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் உங்கள் மனசளவில் இன்னும் உங்கள் காதல் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
இருக்கு.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறாங்க ஐலி. அந்த ஊரில் இந்திராணி அன்னைக்கு முதன் மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு ஏதோ சதி பண்ணுறாங்க. அந்த சதியால் இந்திராணி அன்னைக்கு அசிங்கம் வர வாய்ப்பு இருக்குது.
இந்திராணி
அந்த அசிங்கத்தை தடுத்து நிறுத்தணும்னா நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துதான் ஆகணும்னு கூப்பிடுறாங்க. இந்திராணி அக்காவுக்காக இல்லைனாலும் உங்கள் குழந்தை பாவைக்காக நீங்கள் வரத்தான் வேணும் அப்படின்னு சிவா கூப்பிட்டதுக்கு அப்புறம் செழியனோட மனசு மாறுது. என் குழந்தை அந்த இடத்துல சந்தோஷமா இருக்கிறத பார்க்க நானும் மகிழ்ச்சியாக தானே இருப்பேன், சரி நான் வரேன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, அயலியும் சிவாவும். ஆமாம், இந்திராணி அன்னைக்கும் செழியன் சாருக்கும் என்னதான் பிரச்சனையா இருக்குன்னு கேட்குறாங்க.
ஜெனியர்
இவங்க ரெண்டு பேர்த்தையும் யாராவது பிரித்து வச்சிருப்பாங்களா, இல்லை இவங்களுக்குள்ளேயே ஒத்து வராமல் பிரிஞ்சிருப்பாங்களாங்கிறாங்க அயலி. யாரையாவது விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும். ஆனால் யாரை கேட்கறது, யாருமே நமக்கு சரியான பதில் சொல்ல போறதில்ல. இந்திராணி அக்கா கிட்டயும் இதை பற்றி கேட்க முடியாது. வீட்லேயும் யாரும் நம்மளை மதிச்சு உண்மையை சொல்ல போறதில்ல. வேணா பொண்ணுக்கிட்ட வேணா ஒரு நாள் சௌகரியமாக கேட்டு பார்க்கலாங்கிறாங்க சிவா. எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகும்போது அத்தை என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கீங்கன்னு ரித்திகா செல்வநாயகிட்ட கேட்குறாங்க. செல்வநாயகி சொல்றாங்க, நம்ம எல்லாருமே ஜோடி ஜோடியா போயிட்டு இருக்கோம், இந்திராணி மட்டும்தான் தனியா பொண்ணை கூட்டிட்டு வர்றா, இதை வச்சே அவளை தாழ்வாவும் கேவலமாகவும் பேசலாம், அப்படியே அவளுக்கு சுர்ருன்னு படும்பாரு. போன இடத்துல வள்ளியேன்னு அவ கூனி குறுகி நிக்கிறத நம்ம பார்த்து ரசிக்கலாங்கிறாங்க.
புருஷன்.
என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.